நம. அனைவருக்கும் அன்பான வணக்கம். குருவின் துணை. மகா குபேர அஷ்டலக்ஷ்மி வசிய நிரந்தர யோக புஷ்ப அனுகிரக யாமி. நிறைய பேருக்கு குபேர பூஜைகள் எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணலாம். உங்களுடைய சில கேள்விகள் எதுவாக இருந்தாலும் ஆன்மீகத்தை பற்றி நீங்கள் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய மெசேஜ் நீங்கள் எது கேட்கணும் ஆன்மீகத்தை பற்றி எதுவாக இருந்தாலும் எனக்கு நீங்கள் தகவல் கேட்கலாம். நிறைய பேர் மெசேஜ் மூலமாக கேட்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். குபேர பூஜைகள், குபேரனை கும்பிட்டால் எல்லாருக்குமே தெரியும் சகல சம்பத்தும் நமக்கு கிடைக்கப்படும். குபேரனை கும்பிட நாள் பார்த்தீங்கன்னா புதன்கிழமை. புதன்கிழமை அனுகிரகமாக சகல தானம் தனம் எல்லாமே சேரக்கூடியது. நமக்கு தானியங்கள் வஸ்திரங்கள் எல்லாமே சேரக்கூடிய நாள் பார்த்தீங்கன்னா புதன்கிழமை. எப்போவுமே நீங்கள் ஒரு சின்ன பொருள் வாங்கணும்னா கூட புதன்கிழமை வாங்குங்க. புதன்கிழமை வாங்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் குபேர பூஜை செஞ்சுட்டு நீங்கள் பொருளை வாங்கிட்டு வந்து குபேரனிடம் வைத்து வழிபாடு செய்யுங்க, ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து எந்த வியாபாரம் செய்தாலும் சரி, குபேரன் படம் வைத்து சில பொருட்கள் வைத்து நீங்கள் பூஜை செய்தாலே உங்களுக்கு சகல சம்பத்தும் கிடைக்கப்படும். குபேரனை நம்ம எப்படி வழிபாடு செய்யறது பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு சின்ன தட்டு எடுத்துக்கங்க, இந்த மாதிரி பவுல் எடுத்துக்கங்க. ஸோ இந்த பவுல் வந்து குபேரன் குபேரன் படம் இருக்கு இல்லைங்களா, வெள்ளி விளக்கு ஏற்றணும். எப்போவுமே குபேரன் முன்னாடி வந்து ஒரே ஒரு வெள்ளி விளக்கு, காமாட்சி அம்மா விளக்கு, ஆறு அகல் விளக்கு, ஆறு அகல் விளக்கு ஏற்றணும். சில பொருட்கள் வந்து நம்ம குபேரன் முன்னாடி என்ன வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கங்க. எல்லாருக்குமே தெரியும், இது வந்து வெண்கடுகுன்னு சொல்லுவாங்க. இது வந்து வெண்கடுகு. ஸோ இந்த வெண்கடுகுல வந்துட்டு ஒரு சின்ன யந்திரம் எழுதணும். குபேரனுடைய மந்திரம் இது, குபேர மந்திரம். ஸோ இந்த அக்ஷரம் வந்து லாபம், லாபம் வந்து கீழே எழுதிட்டு ஒரு சின்ன மார்க்கர் எடுத்துக்கங்க. இது வந்து வெள்ளி தகடு, வெள்ளி தகடு இவ்வளோ சின்ன பீஸ் கட் பண்ணிக்கங்க. இருபத்தி ஏழு இருபது இருபத்தஞ்சு, இரண்டாவதுல இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு இருபத்தி ஆறு, மூணாவது லைன்ல இருபத்தி மூணு இருபத்தெட்டு இருபத்தொன்று. இந்த மாதிரி நீங்கள் வந்து மார்க்கரில் எழுதிட்டு இந்த வெண்கடுகு இருக்கு இல்லையா, அது கீழே இந்த மந்திரத்தை இப்படி வச்சு மூடிடணும். இந்த மாதிரி வச்சு மூடிடணும். அதில் வந்து சில பொருட்கள் போடணும். சில பொருட்கள் வந்து என்னெல்லாம் பொருட்கள் போடணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சங்கு இருக்குது, சின்ன சங்கு ஒரு மூணு அஞ்சு போடுங்க. அஞ்சு சங்கு போடணும்.
ஏலக்காய் ஒரு அஞ்சு, லவங்கம் லவங்கம் அஞ்சு போடுங்க. ஒரு இளநீர் பிஞ்சி ஒரு காயின் வைங்க. ஸோ இந்த மாதிரி வெள்ளை கல் வெள்ளை கல் நீங்கள் ஒயிட் ஸ்டோன் எதுவாக இருந்தாலும் ஒரு வெள்ளை கல் இதில் போடுங்க. ஒரு எப்பவுமே ஒரு பூ வைங்க. இது வந்து குபேரனுடைய வஸ்திர பொருட்கள். இது எப்பவுமே நீங்கள் வந்து குபேரனிடம் வைக்கலாம். இது வந்து வருஷத்துக்கு ஒரு முறை இந்த வெண்கடுகு வந்து நீங்கள் செடியில் போடணும், இல்லைன்னா தண்ணியில் போடுங்க. வருஷத்துக்கு ஒரு முறை மாற்றுனீங்கன்னா போதும். ஸோ இது எல்லாமே அப்படியே இருக்கட்டும். குபேரன் படத்து முன்னாடி நீங்கள் எப்போவுமே இப்படி வச்சுட்டு வெத்தலை பாக்கு பழம் இந்த மாதிரி தட்டில் வச்சு ஆறு விளக்கு அகல் விளக்கு ஏற்றி குபேரனுடைய நாமம் சொல்லணும். குபேரனுடைய நாமம் ஓம் ரீம் ஸ்ரீம் ஸ்ரீம் விக்டேஸ்வராய நமோ நமஹ. ஓம் ரீம் ஸ்ரீம் ஸ்ரீம் குபேராய நமோ நமஹ சொல்லிட்டு பிரார்த்தனை செய்யுங்க. குபேரனிடம் வந்து நம்ம பிரார்த்தனை செய்யும் போது தன தானிய செல்வ சகல சம்பத்தும் சௌபாகிய பவம் வசி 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 யாமி வசி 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 யாமி சொல்லணும். ஏன்னா அவரு வந்து வசியம்தான். லக்ஷ்மி கிட்ட வந்து வசியமாக அவரு வந்து அருள் பெற்று குபேரனுடைய அனுகிரகமாக எல்லோருக்கும் நலமாக வேண்டும் சொல்லி வரத்தை பெற்று கொண்டவர். அதனால எப்பவுமே வந்து மகாலட்சுமிக்கு வந்து நீங்க இதை செய்து பிறகு குபேரனுடைய நாமத்தை சொல்லுங்க. குபேர நாமத்தை சொல்லிட்டு இந்த காமாட்சி வெள்ளி விளக்குக்கு ஒரு பூஜை செஞ்சுட்டு பிரார்த்தனை செஞ்சுக்கங்க. கண்டிப்பா உங்களுக்கு வந்து சகல பாக்கியமும் கிடைக்கப்படும். புதன்கிழமை காலையில நாலுல இருந்து ஆறுக்குள்ள இந்த பூஜை செய்யணும். சாயங்காலம் நாலுல இருந்து ஆறுக்குள்ள ஒருவேளை செய்தால் போதும். சில பேர் கேட்பாங்க, காலையில எங்களால முடியலன்னா சாயங்காலம் செய்யுங்க. ஸோ இந்த குபேரனுடைய வஸ்திர வசியம் பொருட்கள் இதுதான். இது எல்லாமே நீங்க குபேரனிடம் வைத்து வழிபாடு செய்யுங்க. குபேரனுக்கு இந்த வெண்கடுகு வந்து ரொம்பவே வசியமாகும். மகாலட்சுமியுடைய அனுகிரகம் இருக்கிறதுனால குபேரனுக்கு வந்து பிடிச்சமான கிரக வசியம் பொருள் இது. இது எல்லாம் குபேரனிடம் வைத்தாலே போதும், சகல யோகங்கள் கிடைக்கப்படும். வியாபார இடத்துல சுபமங்களாகும், எந்த குறையும் வராது. வியாபாரம் இடத்துல வந்து குபேரனுக்கு நாம பிரணநாமத்தை சொல்லி ஒரு எலுமிச்சை பழம் இந்த வெண்கடுகு மேலே வைத்து அதை போகும்போது நீங்கள் எடுத்து திருஷ்டி சுற்றிட்டு நீங்கள் போயிட்டு இருந்தீங்கன்னா எல்லாமே திருஷ்டிகள் வந்து கழிஞ்சு மறுநாள் உங்களுக்கு நல்ல வியாபாரம் நடக்கும். ஸோ அந்த மாதிரி வசியம் இந்த வெண்கடுகுல இருக்கு. அதை நீங்கள் செய்து பாருங்க. ஒவ்வொரு வியாபாரத்திலையும் நீங்கள் இது செய்தாலே போதும், சகல யோகங்கள் கிடைக்கப்படும். குபேரனுடைய அருள் எல்லோருக்கும் கிடைக்கணும். சிவாயே நம. குருவின் துணை.